மூக்குத்தி மூலம் மாணவி எப்படி விற்கொண்டு செல்ல முடியும் எனவும் பட்டன்கள் மூலம் மாணவர்கள் சீமான் தமிழ்நாட்டில் மட்டும் நீட் தேர்வில் இவ்வளவு கெடுபிடிகள் ஏன் என சரமாரி வினாக்களை எழுப்பியுள்ளார் இந்தியா முழுமைக்கு மாணவர்கள் நீட்டு தேர்வு எழுதுகிறாங்க என் மாநிலத்தில் மட்டும் கொடுமை நடக்குது இந்தியாவில் எந்த மாநிலத்தில் என் பிள்ளைகளுடைய துப்பாட்டா எடுக்கிறான் தலைமுடியை விரிச்சு விடுறான் முழுக்கை போட்ட சுடிதார்னா அரைக்கையா வெட்டுறா உள்ளாடையை எந்த எந்த மாநிலத்தில் கலட்டுறா என் பிள்ளையுடைய உள்ளாடையை கலட்ட நீ யார் எது கலட்டுற அந்த தேர்வு நடத்துற ஆணையர் அந்த மேற்பார்வையில் கிடத்துற காவல்துறைக்கு என்ன வேலை மனச்சான்றோட இந்த நாட்டு மக்கள் இதை யோசிக்கணும் இதை நீட்டு வேணாங்கிறாரு இப்படிதான் பேச்சு கூடாது மூக்குத்தி தோடு எவ்வளவு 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 பெருசு இருக்கும் மூக்குத்தி அறிவார்ந்த மக்கள் செஞ்சு பாருங்க இந்த மூக்குத்திவ பலபெரிச்சு இந்த மூக்குத்திக்குள்ள பிட்ட கொண்டு போய் பாதலிதிர முடியும்னு நம்புதா அந்த சமூகம் நம்புதா ஏன் அங்க கண்காணிப்பு கருவி வਈ சிசிடி கேமராவை வை அப்ப மேற்பார்வையாளர்கள் சூப்பர்வைசர் இருக்கான்ல அவன் என்ன பண்ணிட்டு இருக்கார் அவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு எழுதும் போது அப்படிக்க மாட்டாரா இந்த தோடுக்குள்ள இந்த நீ பிட்ட மறைச்சு கொண்டு எழுதிர முடியும்னு நம்ப ஆனால் இந்த ஓட்டு போடுற பெட்டி வளபெரிய பெட்டிகள ஒண்ணும் செய்ய முடியாதுன்னு நம்ப சொல்றேன் இது சரியா பதிவு நடக்கும் எழுதி அருணாகுடியா சொல்ற பூனூல சொல்ற தாலிய கலட்ட சொல்ற இதெல்லாம் ஒரு ஜனநாயக நாடா ஏன் எனக்கு படிக்கிறது இந்த நாட்டில் மட்டும் நான் விரும்பிய கல்வியை கற்கிறது ஏன் எனக்கு இவ்வளவு கடினமா கடினமாயிருக்கு